ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். வளர்பிறை sashti. அதுவும் வந்து என்னென்னா சனிக்கிழமை அதுமா வந்திருக்கு. சனிக்கிழமையில் sashti வரனால என்ன விசேஷம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. சனிக்கிழமையில வரனால சனி தோஷம் விலகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பல வகையிலும் நவகிரகங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து சஷ்டியும் இருக்கனால நிறைய விஷயங்களை இந்த நாளில் நீங்கள் செய்யறதுங்கிறது பல வகையிலையும் நன்மை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வழக்கமாக நீங்கள் sashti செவ்வாய்க்கிழமைனா murugan கோவில் போகிறது ஒரு வழிபாடு பண்ணுவீங்க. முக்கியமான விஷயங்களுக்கு வேண்டுதல் வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வருவீங்க. இப்போ நான் சொல்கிற இந்த டெக்னிக் கூட கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் இது யூஸ் ஆகும் அப்படிங்கிறத நம்பி நான் இதை சொல்கிறேன். இது வந்துட்டு என்னென்னா, ஒரு வகையாக வந்து நம்ம கயிறு கட்டுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது இந்த கயிறு கட்டுறது அப்படிங்கிறது பாரம்பரியமாக நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்டு வருவோம். அதாவது ஒரு சின்ன குழந்தை பயந்துருச்சுனாலும் நம்ம கயிறு கட்டுவோம். இல்லை உடல் ரீதியாக மன ரீதியாக நிறைய சோர்வுகளாக இருக்காங்க, அவங்க எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, ஒரு மாதிரி டல்லாக இருக்காங்க அப்படின்னா அதுக்கு போய் மந்திரிச்சு கயிறு கட்டுவாங்க. சில பேர் தொழில் ரீதியாக வந்துட்டு கயிறுகளை கட்டிக்குவாங்க. இப்படி ஒரு ஒரு வகையிலையும் ஏதாவது ஒரு கயிறு வந்து நம்ம கையில் இருக்கிறதுங்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி நம்மளோட முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க, சித்தர்கள் வந்து சொல்லி வச்சுருக்காங்க. இந்த கயிறு கட்டுறதுலையும் பல வகை இருக்குங்க. இது ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு கோவிலில் போய் கயிறு கட்டுவாங்க, ஒரு ஒரு சுவாமிக்கு வேண்டிட்டு கயிறு கட்டுவாங்க. இப்படியெல்லாம் இருந்தாலும் கூட murugan ஐ நினச்சி செய்ய வேண்டிய ஒரு முறைன்னு ஒன்று இருக்குது. murugan ஐ நினச்சி கயிறு கட்டுறதுன்னு ஒரு முறையும் இருக்குது. இது வந்து சித்தர்கள் என்ன சொல்லி வச்சுருக்காங்கன்னா, இதை வந்து கோவிலில் போய் உட்காந்து செய்யறது அப்படிங்கிறது பயங்கர பவர்ஃபுல்லாக வந்து வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு குழந்தை வந்து உங்கள் வீட்டில் சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்குது, படிக்க மாட்டேங்குது, சரியாக தூங்க மாட்டேங்கிறாங்க, சாப்பிட மாட்டேங்கிறாங்க, இப்படி பல வகையான பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு இது வேலை செய்யும். தொழில் ரீதியாக தடைகளை சந்திச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அதுக்கு இது வேலை செய்யும். நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கணும். அது மாதிரி இந்த ஈவில் மேஜிக்னால பாதிக்கப்பட்டவங்க, அடிக்கடி பயந்துக்கிறவங்க, பிளாக் மேஜிக்னால ஏதோ செக்யூரிட்டி இல்லாத மாதிரியே ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் அடிக்கடி கெட்ட கனவுகள் வரும், பயந்துப்பாங்க அடிக்கடி. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு கூட இந்த விஷயத்த செய்யலாம். காரிய சித்தியை கொடுக்கக்கூடிய ஒரு கயிறுன்னு இதை சொல்லுவாங்க, காரிய சித்தி கயிறுன்னு இதை சொல்லுவாங்க. ஸோ இது எதுக்குன்னா பல வகையிலையும் நமக்கு நன்மைகளை கொடுக்கும். இதை நீங்கள் கையில் கட்டுறதுனாலும் கூட கையில் கட்டலாம். கையில் சில பேர் கட்டுறதுக்கு வந்து சங்கடப்படுவீங்க, சில பேர் கையில் கட்டுறதுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், சில பேர்த்துக்கு வேர்த்துட்டே இருக்கும், அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்வீங்க. அப்படி இருந்துச்சுன்னா இது ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு நீங்கள் உங்கள் பர்ஸில் கூட வச்சுக்கலாம். இதோட பவருங்கிறது முப்பது நாளைக்கு இருக்கும். மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரே ஒரு தடவை ஒரே ஒரு மந்திரத்தை சொல்லி இந்த கயிறை கட்டினா போதும். இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். நான் சொன்ன மாதிரி பல வகையிலையும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக வந்து இது இருக்கும். இப்போது ஃபஸ்ட்டு அந்த மந்திரம் என்ன, அது எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். இது வந்துட்டு இன்றைக்கி வந்து sashti இருக்குது, இன்றைக்கி மதியத்தோட sashti வந்து முடிஞ்சிடும். இருந்தாலுமே உங்களுக்கு இன்னைக்கு நாள் முழுக்க அதோட பவருங்கிறது உங்களுக்கு வேலை செய்யும். ஸோ இன்றைக்கி ஈவினிங்குள்ளே, இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே வச்சு நீங்கள் murugan கோவிலுக்கு போக முடிஞ்சுன்னா அவசியம் murugan கோவிலில் போய் இதை செய்யுங்க. ஏன்னா சித்தர்கள் சொல்லி வச்ச முறை என்னென்னா, இந்த மந்திரத்தை கோவிலில் வச்சு கயிறு கட்டும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. போக முடியாதவங்க வீட்டிலேருந்து கூட செய்யலாம். ஆனால் போகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருந்தாலும் கோவிலில் போய் கண்டிப்பாக செய்யுங்க. சரிங்களா? இப்போ அந்த மந்திரம் என்னங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதை ஃபஸ்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுனாலும் அவசியம் ஒரு லைக் கொடுங்க. இப்போது நான் சொன்ன மாதிரி கயிறு வந்து வேணுங்க. இதுக்கு என்ன மாதிரி கயிறுனா சிவப்பு கயிறு. நீங்கள் கையில் கயிறு கட்டுறதுக்கு எந்த மாதிரி கயிறு உங்களுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? இடுப்புக்கு அருணா கயிறு கட்டுவோம் இல்லையா? அதே போல் மெல்லிசாக இருக்கும் சிவப்பு கயிறு. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா மஞ்சள் நூல், நமக்கு சரடுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, மஞ்சள் சரடுன்னு சொல்லுவோம் இல்லை, அந்த மாதிரி மஞ்சள் சரடு கிடைச்சாலும் அது வச்சும் கூட நீங்கள் கட்டலாம். அது வந்து ஒற்றைப்படையாக இல்லாமல் ரெட்டையாக திரிச்சு கட்டிக்கோங்க. அந்த மாதிரி மஞ்சள் சரடாக இருந்துச்சுன்னா. சிவப்பு கயிறாக இருந்தால் அது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், அதில் பிரச்சனை இல்லை. பட் மஞ்சள் சரடு மாதிரி கட்டும்போது அது ரெட்டையாக வந்து திரிச்சு கட்டிக்கோங்க. சரிங்களா? இதை கட்டும்போது என்னென்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இந்த மந்திரத்தை வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த மந்திரத்தை நோட் பண்ணிக்கோங்க. நவசந்து பாலகுகா மகாமாயி ரக்ஷபால குக ரக்ஷ ரக்ஷ. இதுதான் அந்த மந்திரம். இது வந்துட்டு ரக்ஷைக்குன்னே கொடுக்கப்பட்ட மந்திரம். சரிங்களா? அவரோட பாதுகாப்போட இந்த மந்திரத்தை சொல்லி இந்த கயிறை கட்டும்போது எந்த விதமான தடைகள், எந்த பிரச்சனைகள் எது வந்தாலும் இது வந்து அப்படியே வாசலோட அந்த விஷயத்தை துரத்தி விட்டுரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ திருஷ்டி ஓரியன்டாக நிறைய அடிப்படுறவங்களுக்கு இந்த திருஷ்டியெல்லாம் பழிக்கவே பழிக்காது. இந்த திருஷ்டினால ஒருத்தங்க அப்படியே ஒரு கெட்ட எண்ணத்தோட பார்த்தாலும் கூட அந்த பார்வை நம்மளை பாதிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. துர்சக்திகள் நமக்கே தெரியாமல் இந்த நெகட்டிவான விஷயங்களை நம்மளை ஃபாலோ பண்ணுது அப்படின்னா நம்மக்கிட்ட நெருங்கவே நெருங்காது. கம்ப்ளீட்டாக இது ஒரு காரிய சித்தியை கொடுக்கக்கூடியது. நீங்கள் எந்த விஷயத்தை நினைச்சாலும் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ரக்ஷன்னு இது சொல்லுவாங்க. இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ பவர். இந்த மந்திரத்தை நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த கயிறு எடுத்து ஒற்றைப்படையில் முடிச்சு போடணும். கேப் கேப் விட்டு முடிச்சு போடணும். எவ்வளோ முடிச்சுன்னா ஒன்பது இல்லைன்னா பதினொன்று அந்த மாதிரி எண்ணிக்கையில் கேப் விட்டு கேப் விட்டு முடிச்சு போட்டுட்டு உங்களுக்கு பிக்சரில் நான் காமிக்கிறேன். இப்படி முடிச்சு போட்டு ஒரு ஒரு முடிச்சுக்கும் ஒரு வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லணும். அப்போ ஒன்பது முடிச்சு போடுறீங்கன்னா ஒன்பது வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லணும். இப்படி ஒரு ஒரு முடிச்சுக்கும் ஒரு மந்திரம் வீதம் ஒன்பது வாட்டி சொல்லி நல்லா murugan காத பாதத்தில் வச்சு, நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த கயிறை கொண்டு போய் பூசாரி கிட்ட கொடுத்து சுவாமி பாதத்தில் வச்சு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிக்கோங்க. சரிங்களா? நல்லா வேண்டிக்கோங்க. இந்த கயிறை எனக்கு எல்லா வகையிலையும் பாதுகாப்பாக இருக்கணும், எனக்கு துணையாக இருக்கணும், நான் செய்கிற எல்லா விஷயத்துக்கும் காரிய சித்தி கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு இந்த கயிறை கட்டுங்க. இந்த கயிறு மாதிரி நீங்கள் ஒரு வீட்டில் பத்து பேர் இருக்கீங்க, ஏழு பேர் இருக்கீங்கன்னா ஏழு கயிறு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி அந்த ஏழு பேர்த்துக்குமே ஒரு ஒருத்தருக்கா தனித்தனியாக நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி கட்டி விடலாம். கையில் வலது கையில் கட்டணும். சரிங்களா? நீங்கள் கோயிலில் வச்சு வேண்டிட்டு வீட்டுக்கு வந்து கூட கட்டலாம், இல்லைன்னா கோவிலே வச்சு கூட கட்டலாம். முடியாதவங்க வீட்டில் சுவாமி படத்தை murugan படத்தை வச்சு வேண்டிட்டு நீங்கள் murugan படத்தை முன்னாடி வச்சு கூட நீங்கள் கட்டலாம். சரிங்களா? இது வந்துட்டு sithargal சொல்லி வச்ச ஒரு அருமையான மந்திரம், பல வகையிலையும் நன்மைகள் கொடுக்கக்கூடியது. ஸோ ஜஸ்ட் ஒரு கயிறு கட்டுறது தான். இதை தொடர்ந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க.
நீங்களும் இந்த கயிறை கட்ட முடியாட்டி பர்ஸில் கூட வச்சுக்கலாம். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குங்கிறது சொல்லியிருக்கேன். ஒரு ப ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு பர்ஸில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். முப்பது நாளைக்கு இதோட பவர் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அப்போ இன்றைக்கி நீங்கள் கயிறு கட்டுறீங்கன்னா இன்னைக்கு டேட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி மூணாம் தேதியா, அடுத்த மாதம் மூணாம் தேதி வரை இது அப்படியே நம்மக்கிட்ட இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு ஓடுற தண்ணிலையோ இல்லை கால்படாத இடத்துலையோ போட்டுட்டு புதுசாக கயிறு வாங்கி இதே மாதிரி ஃபார்மேட்டில் இந்த மந்திரத்தை சொல்லி மறுபடியும் நீங்கள் கட்டிக்கலாம். மாதத்துக்கு ஒரு வாட்டி இதை டைம் எடுத்து பண்ணிட்டீங்கனாலே போதும். பல வகையிலையும் அந்த முருகனே உங்கள் கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். முருகனே கூட இருந்து உங்களை வழி நடத்துவார் அப்படிங்கிற அளவுக்கு இதை சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் சித்தர்கள் சொல்லி வச்சதுல இது ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயம். கயிறு வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்குமாமா. அதனால தான் இந்த கயிறுக்கு வந்து சாதாரணமாக நம்ம நினைக்கக்கூடாது. நிறைய விஷயங்கள் இது நமக்கு ஒத்துழைக்கும். அதனால இந்த மந்திரங்கள் சொல்லி இதை நம்ம செய்யும் போது இன்னும் நிறைய விஷயங்கள் நமக்கு நன்மை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வீட்டில் ஏதாவது குழந்தை சொன்ன பேச்சு கேட்கல, படிக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்கள் குழந்தைக்கு கூட இந்த மாதிரிலாம் கட்டி விடலாம். நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? அதனால் அவசியம் இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே போல் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இந்த ரக்ஷையெல்லாம் கட்டும்போது நீங்கள் சுத்தமாக தான் கட்டணும். பீரியட்ஸ் டைமில் இருக்கும்போது இந்த ரக்ஷையை கட்டக்கூடாது. அண்ட் வந்துட்டு நீங்கள் நான்வெஜ் சாப்பிட போகிறீங்க, நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் இந்த ரக்ஷையை கட்டக்கூடாது. அதாவது இன்றைக்கி கட்ட போகிறீங்கன்னா சுத்தமாக கட்டணும். சப்போஸ் கட்டினதுக்கப்புறம் நான் பீரியட்ஸ் ஆகிட்டா என்ன பண்ணுறேன்னா அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. கட்டினதுக்கப்புறம் நீங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் முக்கியமாக சில விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏதாவது இந்த டெத்து வீட்டுக்கெல்லாம் போகிறீங்க, இலவு வீட்டுக்கெல்லாம் போகிறீங்க, அந்த மாதிரி தீட்டு வீட்டுக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா மட்டும் இந்த கயிறு கையில் கட்டியிருந்தா வீட்டுக்கு வந்துட்டு அந்த கயிறுக்கு ஒரு சாம்பிராணி புகை மட்டும் காமிக்கணும். இது இந்த ரக்ஷை மட்டும் இல்லை, எந்த ரக்ஷை கட்டியிருந்தாலும் இந்த மாதிரி முறைகளெல்லாம் வரும்போது ஒரு வயசுக்கு அந்த வீட்டுக்கு பார்க்க போகிறாங்க அப்படின்னா, இல்லை ஒரு இலவு வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா, போயிட்டு வந்து குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு அந்த கயிறுக்கு வந்து நம்ம உயிர் கொடுக்கணும். சரிங்களா? அதோட சக்தியை வந்து அதை இழந்துரும். அப்போ என்ன பண்ணணும்னா அது சாம்பிராணி போடும்போது மறுபடியும் அது உயிர்ப்பிக்கும். சரிங்களா? இந்த மாதிரியெல்லாம் அந்த பவர் வந்து இருக்குது. கயிறுகளுக்கு இப்படி ஒரு விஷயம் நம்ம செஞ்சே ஆகணும். இப்படி செய்யும் போது அந்த பவரோடு அது எப்பவும் இருக்குன்னு சொல்லுவாங்க. இது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பர்ஸில் நீங்கள் கட்டாமல் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி விஷயத்துக்கு போகும்போது அதை எடுத்துகிட்டு போக வேண்டாம். வீட்டில் வச்சுட்டு போயிட்டு அப்புறம் குளிச்சுட்டு வந்து சாம்பிராணி போட்டு மறுபடியும் அதை பர்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளோ தாங்க. இது வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிறைய இது ஒரு மேஜிக் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ murugan சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள் செய்கிறவங்க இதையும் தெரிஞ்சு வச்சுக்கும் போது நிறைய வகையில் உங்களுக்கு யூஸ் ஆகும். இன்னொரு டவுட் உங்களுக்கு வரும், இதை வந்துட்டு வளர்பிறை சஷ்டியில் மட்டும்தான் கட்டணுமா, வேறு ஏதாவது நாட்களில் கட்டலாமான்னு கேட்டால் முருகனுக்கு வந்து எந்த நாளில் வேணாலும் இந்த மந்திரத்தை சொல்லி இந்த ரக்ஷையை நீங்கள் கட்டிக்கலாம். அதாவது வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, கிருத்திகை நட்சத்திரம், இல்லை செவ்வாய்க்கிழமை, இந்த மாதிரி முருகனுக்கு உகந்த விசாக நட்சத்திரம் வரும்ல, இந்த மாதிரி முருகனுக்கு உகந்த எந்த நாளாக இருந்தாலும் இந்த கயிறை நீங்கள் கட்டிக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், ஒரு மாதத்துக்கு தான் அதோட பவர் இருக்கும். மறுபடியும் இதை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுட்டு மறுபடியும் புதுசாக தான் கட்டணும். தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, நிறைய மாற்றங்கள் உங்களுக்கே வந்து தெரியும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.